வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. தமிழகத்தில் ஆசிரியர் சங்கங்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு பகுதியாக பகுதி நேர கலைப்பாட மாற்றுத்திறனாளிகள் ஆசிரியர் சங்கத்திலிருந்து ஒரு கோரிக்கை முன்வைத்து தனியாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களது முக்கிய கோரிக்கையாக பணி நிரந்தரத்தை வைத்து தமிழக அரசிடம் பல்வேறு கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து வேலை நிறுத்தம், ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் செய்தார்கள். தொடர்ந்து கோரிக்கைகளையும் வைக்கிறார்கள். அவை என்னவென்று நம்மிடம் விளக்குவதற்காக தமிழ்நாடு பகுதி நேர கலைப்பாட மாற்றுத்திறனாளிகள் ஆசிரியர் சங்கத்தின் மாநில தலைவர் ஆனந்தகுமார் அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ உங்களுடைய கோரிக்கைகள் என்ன?
எங்களுடைய முதன்மையான கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா, பணி நிரந்தரம் மட்டும்தான் சார். எங்களை வந்து நாங்கள் வாரத்திற்கு 3 அரை நாட்கள் வரோம். எங்களை வந்து முழுவதுமாக பணி நிரந்தரம் பண்ணணும்.
இப்ப முதல்ல நீங்கள் எல்லாரும் இந்த வேலைக்கு சேர்ந்தது எந்த வருடம்?
2012 வந்து பார்த்தீங்கன்னா 16,549 பேர், 16,549 பேர் வந்து பணியமர்த்தப்பட்டார்கள். அம்மையார் ஜெயலலிதாவினுடைய ஆட்சியில் இது அமர்த்தப்பட்டது. ஆனால் நம்ம தொடர்ந்து வந்து கேட்கறது ஒரே ஒன்று தான், பணி நிரந்தரம். இதில் வந்து முழு நேரமாக ஆக்கணும். வாரத்தின் அனைத்து நாட்களிலும் அனைத்து வேலை நாட்களிலும் பணி செய்யணும், முழு நேரமாக செய்யணும். இது பணி நிரந்தரம் செய்யணுங்கிறது மட்டும்தான் எங்களுடைய ஒற்றை கோரிக்கை. அது ஒன்று தான், பணி நிரந்தரம் மட்டுமே.
இந்த பணி நிரந்தரம் செய்வதாக உங்களுக்கு ஆரம்பத்துல வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டதா?
ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணி நிரந்தரம் செய்கிறோம்னு 2 பேருமே சொல்லிட்டு தான் இருந்தாங்க சார். தொடர்ந்து வந்து பண்ணுறோம், எங்களுடைய நிதி நிலைமை சரியான உடனே பண்ணுறோம், இப்படி தொடர்ந்து சொல்லிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து 5000, அப்புறம் வந்து 7000, 7700, இன்னைக்கு வந்து 12,500ன்னு ஒவ்வொரு முறையும் பல்வேறு காலகட்டம் 2012லேருந்து தற்போது வரைக்கும் நாங்கள் செய்த அந்த பல போராட்டங்களின் விளைவாக தொடர்ந்து இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு எங்களை அப்படியே நிறுத்தி தான் வச்சிருக்கு இன்னைக்கு வரைக்குமே. இப்போது தற்போது இருக்கக்கூடிய நம்மளுடைய முதல்வர் அவர்களும் கூட கடந்த 2 தேர்தல்களினுடைய தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லியிருக்காங்க. என்னன்னா நம்ம வந்து இந்த அரசு அமைந்தவுடன் பகுதி நேர ஆசிரியர்களாக பணிபுரியக்கூடிய கலைப்பாட சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் அத்தனை பேரையும் பணி நிரந்தரம் செய்யப்படும்னு சொல்லி தேர்தல் அறிக்கை எண் 181 தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல, கலைப்பாட ஆசிரியர்கள்னா அது என்ன?
இதுல வந்து ஓவியம், தையல், இசை, வாழ்வியல் திறன் போன்ற இதெல்லாமே இதுல கலந்துருக்கும். கலைப்படமா சேர்த்து சொல்றோம் நாங்கள். கலைப்பாட ஆசிரியர்கள் இவங்க அத்தனை பேருக்குமே நாங்கள் பணி நிரந்தரம் பண்றோம்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த அரசு வந்த பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இந்த அரசு ஏற்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வந்து ஒவ்வொரு ஒரு சுற்றுப்பயணம் போகும்போதும் அங்கே வந்து மனுக்களாக கூட வாங்கினார். அந்த மனுக்கள் அப்பவும் நம்ம தொடர்ந்து வந்து பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பை சேர்ந்த ஒவ்வொருத்தரும் வந்து மனுக்களாக கொடுத்தப்ப கூட அந்த மனுக்களை வாங்கி நாங்கள் அரசு அமைந்த பிறகு 100 நாளில் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது அந்த இதில் கூட ஒரு விஷயங்களை சொல்றாங்க. என்னன்னா இந்த ஸ்டாலினுடைய ஆட்சி அமைந்த பிறகு அந்த ஸ்டாலினுடைய பிரச்சனை தீர்க்கப்படும் கூட ஒரு வாய் வழியாக ஒரு உறுதிமொழி தந்திருந்தார். ஆனாலும் இப்போ வரைக்குமே நான் கடந்த இந்த ஆட்சி அமைந்து 3, 3.5 வருடங்கள் முடிந்தும் கூட எங்களுடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200க்கும் மேற்பட்ட ஒரு 180 மாற்றுத்திறனாளிகளும் இதுல இருக்காங்க.
பார்வையற்றவர்கள் தமிழகம் முழுவதுமே இந்த 16,549ல தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இருந்தாங்க.
தமிழகம் முழுதும். ம். ம்.
இப்போ 180 ஆசிரியர்கள் வந்து மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. அனைத்து வகை.
இல்ல, பகுதி நேர ஆசிரியர்கள்ல 280 பேர் தான் மாற்றுத்திறனாளிகளா?
ஆமா, ஆமா.
இப்ப மொத்தம் இந்த 16,000 பேர்ல எத்தனை பேர்?
எல்லாமே நார்மல் பர்சன். இது நார்மல்.
நார்மல் தான். அதுதான் கேட்டேன். இந்த இப்ப உங்களுடைய கோரிக்கை அந்த 16,000 பேர் சேர்ந்த அனைவருக்குமா, இல்ல இதுக்கு மட்டும்தானா கேக்குறீங்க?
இது வந்து 180 பேர். எல்லாருக்குமே பணி நிரந்தரம் வேண்டிதான் ஒற்றை கோரிக்கை. அது வந்து பார்த்தீங்கன்னா, ஆமா, அனைவருக்கும் சேர்த்து 181 இப்ப உங்க தேர்தல் அறிக்கையில வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிற அந்த தேர்தல் அறிக்கையின்படி அனைத்து ஆசிரியர்களையும் பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லி அது ஒரு கோரிக்கை தனியா.
ம். அனைவருக்கும் சேர்த்து.
இது இல்லாம மாற்றுத்திறனாளிகள் எங்களுக்கும் பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லி அரசாணை ஒண்ணு இருக்கு.
ம்.
அதாவது 2008ல ஐயா கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட அரசாணை.
என்ன அரசாணை போட்டது? ஆ.
அந்த அரசாணை வந்து 151 அரசாணை.
சும்மா நீங்களே சொல்லுங்க அதை படிச்சு. ம்.
அந்த அரசாணை வந்து என்ன சொல்லுதுன்னா, பல்வேறு துறைகளில் அரசு துறைகளில் பணியாற்றக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வருடங்களுக்கு மேல பணியாற்றக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அவர்களை வந்து அந்தந்த துறை தலைவர்களின் வழிகாட்டுதலின்படி அவங்களை பணி நிரந்தரம் செய்யலாம்னு ஐயா கலைஞர் வந்து போட்ட அரசாணை அது.
ம். ம். ம்.
அந்த அரசாணையின்படி பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லி 2012லேருந்தே நம்ம வந்து கோரிக்கை வச்சுட்டு இருந்தோம்.
ம்.
இது வந்து நமக்கு பொருந்தும்.
இல்ல, நீங்க வேலையில் சேரும்போது வந்து அது பகுதி நேரம் மட்டும் தெரிஞ்சா சேர்ந்தீங்களா?
ஆமா சார், பகுதி நேரம்னு
பகுதி நேரம் தெரியும். ஆனா அதுல அது நிரந்தரமா இருக்குமா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது. இப்ப உங்களுக்கு வேலையில் சேரும்பொழுது
இல்லை. பொதுவாகவே எங்களுக்கு முன்னாடி கூட இதே எஸ்எஸ்ஏல வந்து இதே ஸ்கீம்ல ஏற்கனவே ஒரு இது எடுத்தாங்க 2006ல.
என்ன? ம்.
அவங்களும் கூட அது மாதிரியான வழக்கமாக வந்து அரசு துறைகள் எடுக்கக்கூடிய பணி இடங்கள் எல்லாமே இப்படித்தான் வந்து இருக்கும். அந்த நிபந்தனைகள்லாம் இப்படித்தான் இருக்கும். சங்கங்கள் அமைக்கக்கூடாது, இது மாதிரி.
எஸ்எஸ்சி என்ன என்ன சொல்லுங்க?
சர்வ சிக்ஷா அபியான்னு சொல்லி மத்திய அரசினுடைய திட்டத்தின் கீழே அதான் சமகர சிக்ஷான்னு இப்போ அது மாற்றம் செய்யப்பட்டது இல்லைங்களா?
ஆமா. இப்ப அதுதான் இப்ப சமக்ர சிஷ்யா தான். ம்.
அதுல வந்து ஃபண்டு ஒதுக்கலன்னு சொல்லி இப்போ சொல்றாங்க.
அந்த ஃபண்டு ஒதுக்கலன்னு கூட பிரச்சனை எல்லாம் பாத்து.
இப்போ நாம போராட்டம்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் ஐயா வந்து கல்வித்துறை அமைச்சர் ஐயா வந்து அடுத்த மாதம் சம்பளம் தர்றதே கொஞ்சம் சிக்கலா இருக்குது அப்படின்னு கூட ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது வந்து நாங்க வந்து ஆனந்த தாண்டவம் ஆடணும், இவங்க வந்து பதவிக்கு வரணும், நம்மளை வந்து காக்கக்கூடிய ஒரே அரசு இந்த அரசு அப்படின்னு சொல்லி நாம வந்து இவங்க போன முறை வந்து வர முடியாம போனப்ப கூட ரொம்ப வேதனைப்பட்டு இந்த முறை வந்தப்போ நாங்க ஆனந்த தாண்டவம் ஆடினோம்.
ம். ம். இல்ல, பொதுவாகவே அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே திமுகவுக்கு ஆதரவா தான் இருப்பீங்க.
ஆனால் அத அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
ம்.
ஆனா இப்போ இந்த மாதிரியான வார்த்தைகள் இவங்களுடைய வாய் வழியில கேட்கும்போது நமக்கு சொல்ல முடியாத ஒரு வேதனை.
என்ன காரணம் குறிப்பிட்டு சொல்றாங்க? ஏன் ஆக்க முடியல? நிதி நிலைமை
இப்ப அதான் அவங்க நிதி நிலைமையை வந்து இவ்வளவு நிறுத்திட்டாங்க அப்படின்ற காரணத்தை வந்து இவங்க சொல்றாங்க.
ம். இப்ப அது அந்தோட ஸ்கீம்ல தான் இதெல்லாம் வருதா?
அந்த ஒரு ஸ்கீம்ல தான் இது வருது.
இந்த சமக்ர சிஷ்யா அதுலதான் இதுல வருதா?
ஆமா, அவங்க வந்து அந்த ஸ்கீம்ல தான் வருது. இது ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழே, அதன் கீழே தான் வருது.
ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி அது அதன் கீழ தான் அது வருது. அப்போ அந்த முதல் தவணை தரல, கடைசி தவணை தரலைன்னு சொல்லி இந்த பிரச்சனை இல்ல, அதெல்லாம் சேர்த்து இதுல தான் வரீங்க.
இப்போ அப்படி அதெல்லாம் சேர்த்து தான் அது கீழே தான் வரும் சார்.
நீங்க அந்த ஒருங்கிணைந்த பள்ளி திட்டத்தை நீங்க அதுக்குள்ள தான் அதுல தான் நீங்க வரீங்க, அந்த ஸ்கீம்ல தான் வர்றீங்க.
அந்த ஸ்கீம்ல தான் வரும்.
இதுதான் முந்தி எஸ்எஸ்ஏன்னு இருந்தது இல்லையா?
ஆமா, எஸ்எஸ்ஏன்னு இருந்தது. இப்போ வந்து சமக்ர சிக்ஷான்னு இருக்கு.
ம்.
ஆனா இவங்க நினைச்சா இவங்க வந்து அடாப்ட் பண்ணி எப்பவோ இந்த திட்டத்துக்கு கீழ இருந்து பல்வேறு இடத்துலயும் இப்படிதான் போட்டாங்க. எல்லா இதுலயுமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா முழுக்கமே போட்டாங்க. எல்லாத்துலயுமே ஆந்திராவில் ஆகட்டும், மகாராஷ்டிரா ஆகட்டும், இது அத்தனையுமே வந்து பணி நிரந்தரம் செய்யப்பட்டாச்சு.
ம்.
இதே 2012ல இந்த மாதிரி ஒரு திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்ட அத்தனை பேரையும் மேக்சிமம் வந்து பணி நிரந்தரம் ஆயிடுச்சு. ஆனா தமிழகத்துல மட்டும்தான் இன்னமும் இதை வந்து கிடப்பில் கிடக்குது.
ம், ம்.
ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமா, வேலை வாய்ப்புன்றதே ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்கு.
ம், ம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதி நேரமா இன்னமும் அப்படியே வச்சிருக்காங்க. நடுவுல அதிமுக அரசு கடைசி நேரத்துல நம்ம ஐயா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, எடப்பாடி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா 3 முழு நாள் கொடுத்துருந்தாங்க.
ம், ம்.
மறுபடியும் அது எந்த காரணத்துக்காக அதை மாத்துனாங்கன்னு தெரியல. 3 முழு நாள் கொடுத்து ஒரு அமௌண்ட் 12,000 வரைக்கும் அவங்க கொடுத்தாங்க. அப்புறம் அது வந்து ஏதோ ஒரு காரணத்தினால
இப்ப உங்களோட அடிப்படை சம்பளம் எவ்வளவு இதுல?
12,500 இப்போ அடிப்படையில் முழுவதுமே அதுதான்,
இப்போ வாங்குறது 12. முழு சம்பளமே அவ்வளவுதான்.
முழுவதுமே அதுதான்.
ம்.
இப்போ இந்த தொகையை வாங்கிக்கிட்டு 3 அரை நாள் வேலை பார்த்துட்டு நீங்க மிச்ச நாளைக்கு எங்க போய் வேலை பார்க்க முடியுங்கிறது தான் இங்க கேள்விக்குறியாச்சு.
ம், ம், ம்.
ஒவ்வொருத்தருமே வந்து நல்லா படிச்சு வந்திருக்காங்க. இதுக்கு எல்லாருக்குமே 45 வயசு தாண்டியாச்சு.
ம், ம்.
எல்லாருக்குமே
இது இந்த ஸ்கீம் ஆரம்பிச்சதுல 2003ல வாஜ்பாய் இருக்கும்போது தான் அந்த ஸ்கீம் வந்தது. முதல்ல இந்த எஸ்எஸ்சிஏ திட்டம் முதல்ல ஆரம்பிச்சது.
ஆமாம் சார், ஆமாம்.
ஆனா நீங்க எல்லாம் சேர்ந்து 2012ல.
2012ல.
ஆனா அந்த ஸ்கீம் ஆரம்பிச்சது முன்னால தானே?
அதுக்கு முன்னாடி தான் சார் ஆரம்பிச்சது.
ஆனா நீங்க அதோட ஜாயின் பண்ணும்போது நீங்க சேர்ந்தது 2012.
நாங்கள் சேர்ந்தது 2012ல.
அதிமுக ஆட்சியில என்ன சொன்னாங்க சொல்லும் பொழுது? நீங்க உங்களுடைய கோரிக்கை.
அவங்க வந்து பண்றோம், இதே தான். அவங்களும் வந்து நிதி நிலைமை சரியான உடனே நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் தொடர்ந்து இங்கே அரசியல் சூழல் உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அம்மா உடம்பு நிலை சரியாமல் போச்சு. தொடர்ந்து வேறு வேறு ஆட்கள் வந்து வர ஆரம்பிச்சு. அதனால வந்து அது அப்படியே கிடப்பில் தான் இருந்தது. அதுவும் நாமளும் தொடர்ந்து போராடி ஒரு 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 குறிப்பிட்ட லெவலுக்கு வரும்போது அதை அமௌண்ட்டாக தான் பெற முடியுது.
ம், ம்.
சரி, நீங்கள் இந்த பிரச்சனையை பார்க்குறீங்க, நாங்கள் ஜெயிச்சு வந்தோடனே பண்ணுறோம், உங்களுக்கு இப்போதைக்கு ஒரு 1000 ரூபாய் ஏற்றுறோம் அப்படின்ற மாதிரியே 5000 ரூபாலேருந்து 7000, அதான் இன்னைக்கு 12,500 ரூபா வரைக்கும் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க.
ம், ம்.
இந்த 12,500லையும் கூட 10,000 தனியாக வருது. 1ஆம் தேதி 10ஆம் தேதி 1ஆம் தேதி வந்து 10,000 இருந்தால் மீதி 2,500 ரூபா தனியாக வாங்குற நிலைமையில தான் இன்றைக்கும் இருக்குது.
தனியான கையில வாங்குற மாதிரியா?
அது தனியாக ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து சேருது.
ஏன் அதுக்கு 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 என்ன சார்?
அது வந்து எந்த காரணத்தினாலன்னு இல்லை, இவங்க போடுற அந்த நிதின்ற மாதிரி காமிச்சு அந்த நிதி தனியாக வரணும்,
அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து இந்த நிதி சேர்ந்து பண்றது தான் இந்த திட்டம் இல்லையா?
சேர்ந்து வந்து பண்ற மாதிரி தான் இந்த திட்டம். ஆமாம், ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியினுடைய
ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் அப்படி திட்டம். இதுல இந்த தன்னார்வலர்கள் அது தனியா தன்னார்வலர் வேலை பார்க்கறாங்கன்னு சொல்றாங்களே இந்த திட்டத்துல.
தன்னார்வலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இது சார், அது இல்லம் தேடி கல்வி திட்டம்.
இல்லம் தேடி கல்வியில அது அது இந்த அதுவும் இந்த இதுல வராது.
அது இதுல வராது. அவங்க வந்து இப்பதான் இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் இல்லம் தேடி கல்வின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதுல தன்னார்வலர்கள் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு.
ம், ம்.
அதாவது ஆரம்ப காலங்களில் வந்து இது படிச்சிருந்தா இந்த வேலைக்கு பொருந்தும்னு சொல்லி இருந்த விஷயத்த, நீங்க எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி விஷயமா இருந்தத விஷயத்த அப்படியே படிப்படியாக எல்லாத்தையும் மாத்திடுறாங்க.
ம், ம்.
ஒவ்வொரு அரசு வரும்போதும் இந்த படிப்பு இருந்தால் மட்டும் போதாது, நீங்கள் வந்து இந்த சீனியாரிட்டி உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டிக்கு ஒரு 5 மார்க்கு, உங்களுடைய இந்த ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு இது. இப்போ நீங்கள் வந்து தன்னார்வலாக சேர்ந்துருக்கீங்களா, அதுக்கு ஒரு 5 மார்க் இனிமே வரும் காலங்களில் அப்படின்னு சொல்லி இப்போ அந்த மாதிரி ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அடுத்த முறை அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புன்னு வந்ததுன்னா அவங்களுடைய இதுல 5 மார்க் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இதுல இந்த
அது இன்னும் அது வரல, நடைமுறைக்கு வரும்போது தெரியும் அது என்ன பண்ணுவாங்க.
இப்போ இந்த அரசாணையை வந்து வெளிப்படுத்துறது இவங்க ஒத்துக்கிட்டாங்களா? இப்போ தமிழ் அமைச்சர் பார்த்தாருன்னு சொன்னீங்க இல்லையா? அமைச்சர் ஒத்துக்கிட்டாரா?
எந்த அரசாணை சார்?
இப்ப இந்த கலைஞர் அவர்கள்
கலைஞர் ஐயா போட்ட இந்த அரசாணையை உதயநிதி ஐயாவும் வந்து பேசியிருக்காங்க சட்டமன்றத்துல. இப்போ வந்து ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா 2000 இப்போ பேசுனாங்க. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து நம்ம கலைஞர் ஐயா கொண்டு வந்த இந்த அரசாணை வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லி இருக்கு. அதை வந்து படிப்படியாக நம்ம நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி அவங்க பேசினதும் இருக்கு. ஆனாலும் கூட இப்போ வரைக்கும் அதிகாரிகள் வந்து கொஞ்சம் அப்படியே அதை அப்படியே வச்சிருக்காங்க.
இப்போ பணி நிரந்தரம் செய்யப்பட்டா அவங்களோட ஊதியம் எவ்வளவு வரும்?
ஊதியம் வந்து 34, 35 அந்த மாதிரி தான் வரும். இல்லைன்னா அதுக்கும் குறைவாக தான் இருக்கும். அப்புறம் படிப்படியாக தான் இதுவாகும்.
படிப்படியாக தான். இப்ப நேரடியா சேர்றாங்க இல்லையா?
படிப்படியாக தான்.
நேரடியா ஆசிரியரா சேர்றாங்க, அவங்களோட ஊதியங்களுக்கும்
அவங்களுக்குமே கூட அதே அளவு தான் இருக்கும் சார்.
அப்படிங்களா?
அதே அளவு தான் இருக்கும்.
அடிப்படை பேசிக் சேலரின்றது அவ்வளவுதான்.
பேசிக் சேலரியே வந்து அந்த சி கிரேட் லெவலில் தான் வரும்.
ம், ம். இப்போ உங்களுடைய இதோட பிரச்சனையை அடுத்து மேல கொண்டு போயிருக்கீங்களா? இப்போ உங்க போராட்டம் நடத்துறீங்க, போராட்டத்தை தவிர நேரடியாக எதுவும் அங்க தலைமைச் செயலகத்துல பார்த்து எதுவும் பண்றீங்களா?
சார் இப்போ வரைக்குமே
வேற எதுவும் ம்.
தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் சார். தொடர்ந்து வந்து முதல்வரை சந்திக்க நாம தொடர்ந்து வந்து மனு கொடுத்துருக்கோம்.
ம்.
ஆனால் ரொம்ப சிரமமாக இருக்குது. முதல்வரை சந்திக்கிறதுன்ற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிரமம்.
ம், ம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கே சிரமமாக இருக்குது.
ம், ம்.
நாங்கள் மாற்றுத்திறனாளி, எங்களுடைய கோரிக்கை வந்து இது ஒன்று தான் அப்படின்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து மனு கொடுத்தாலும் கூட ஐயா முதல்வர் வந்து சந்திக்கிறது மாற்றுத்திறனாளிகளுக்கே சிரமமான ஒரு விஷயமா தான் இருக்குது.
அமைச்சர் மூலமா சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருக்கு.
எல்லாத்துக்குமே சார் வந்து இப்போ வரைக்குமே நாங்கள் ரொம்ப கடுமையான முயற்சியெல்லாம் எடுத்துட்டோம்.
ம்.
நானே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலைமை செயலகத்தில் 4 வாட்டி கொடுத்துருக்கேன், 4-5 வாட்டி இது வரைக்கும் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் நல்ல பதிலே இல்லை, பார்க்கவே முடியல தொடர்ந்து.
ம்.
ஆனால் ஒரு இவர் வரத்துக்கு முன்னாடி நாங்கள் பல முறை போயிருக்கோம். ரொம்ப சர்வசாதாரணமாக பார்க்க முடிஞ்சுது எங்களால்.
எப்போ?
தேர்தலுக்கு முன்னாடி, ஐயா முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம தொடர்ந்து போய் பார்க்கணும்னு நினச்சப்பெல்லாம் பார்த்தோம்.
ம், ம்.
அப்போ ஈஸியாக பார்க்க முடிஞ்சது. இப்போ பார்க்கவே முடியல.
அதான் நீங்க பொதுவாகவே அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்லாம் திமுகவுக்கு ஆதரவாக தான் இருப்பீங்க. திமுகவுக்கு ஆதரவாக இருந்து ம்.
அப்படிதான் சார் இருந்தோம், அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். இப்போ வரைக்குமே இவங்களை விட்டா இப்போ கூட இவங்க பண்ணாதான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ம், ம்.
இவங்க தான் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மாற்றுத்திறனாளின்னு ஒரு பேரை கொடுத்ததே ஐயா கலைஞர் தான் இல்லைங்களா?
ம், ம்.
இன்னைக்கு நேற்று கூட பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன இதில் வந்து பூர்வ ஜென்மம் அப்படின்லாம் பேசியிருக்காங்க.
அந்த மகாவிஷ்ணு அந்த பயணத்துல.
அது எவ்வளோ பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
அந்த அப்படி அதாவது காணார் கேளார் கால் மூடப்பட்டார்னு நம்ம இதில் சொல்லியிருப்பாங்க சிலப்பதிகாரத்தில்.
ம், ம்.
அந்த மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் வந்து மாற்றுத்திறனாளின்னு ஒரு அற்புதமான ஒரு சொல்லாடலை வந்து ஐயா கலைஞர் அவர்கள் கொடுத்திருந்தாங்க.
ம், ம். ம், ம்.
அப்படிப்பட்ட ஒரு அரசு இன்னைக்கு சமூக நீதியை பேசக்கூடிய ஒரு அரசு எங்களை கைவிட்டது மிகப்பெரிய வேதனையாக நாங்கள் நினைக்கிறோம்.
ம்.
ஆனந்த தாண்டவம் ஆடினோம், ஆனால் எங்களை கைவிட்டது எங்களுக்கு உண்மையிலேயே மன வருத்தம் தான். அது சொல்ல முடியாத ஒரு மன வருத்தம் நாங்கள் நினைக்கிறோம்.
ம்.
அது சின்ன சின்ன திட்டங்களை கொண்டு வந்துட்டு அப்படியே விட்டுட்டு எங்களை அப்படியே விடுறதுங்கிறது ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமா தான் நாங்கள் பார்க்குறோம்.
கண்டிப்பாக உங்களுடைய போராட்டங்கள் மூலமாக வெற்றி பெற வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்கள் முயற்சிகள் செய்யுங்கள். அரசாங்கத்துடைய காதுகள் எட்டும் வரைக்கும் உங்கள் முயற்சிகள் தொடரட்டும். நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தீர்கள், அதுக்கு மிக்க நன்றி. உங்களுடைய கருத்துக்கள், கோரிக்கைகள் என்ன என்று அரசாங்கத்துக்கு சேர்ப்பதற்கான என்ன முயற்சிகள் இருக்கோ எடுப்போம். மிக்க நன்றி
ஐயா. அவங்க நீங்கள் உங்களுடைய இந்த ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் எங்களால் ஐயாவினுடைய செவிக்கு எட்டும், எங்களுடைய இந்த கோரிக்கையும் கேட்கும். நாங்கள் மட்டும் இல்லை, பார்வையற்றவர்கள் அந்த இந்த சொல்லிட்ட எல்லா வகையான அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளும் ஒரு 280 குடும்பங்கள் இதில் கல்யாணம் பண்ணிக்காமையே இவ்வளோ காலங்களை தள்ளிட்டாங்க.
ம் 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 ம்.
அவங்களுடைய வாழ்வாதாரம்லாம் இதில் அடங்கியிருக்கு. அவங்க நினச்சா, நீங்கள்லாம் நினச்சா நிச்சயமாக எங்களுக்கு செய்து தர முடியுன்ற நம்பிக்கையோட உங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு இந்த கொடுத்த அந்த வாய்ப்பை மிக்க நன்றியோடு ஏற்றுக்கொள்கிறோம். நன்றி சார்.
மிக்க நன்றி.
நன்றி.